இன்றைக்கு நான் மிகவும் உண்மையான ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நார்த் இந்தியாவின் பகுதிகளை அமைதியாக ஆனால் சக்தி வாய்ந்த விதத்தில் மறுவடிவமைத்துக் கொண்டிருக்கும் ஒரு விஷயம் இது. பலர் முற்றிலும் பாதிப்பற்றவை என கருதும் மாநிலங்களில் கிறிஸ்தவ மதத்தின் மாபெரும் தன்னார்வ வளர்ச்சி இது. இது ஒரு மதத்தை மற்றதை விட மேம்படுத்தும் பேச்சு அல்ல. இது நிலப்பரப்பு யதார்த்தத்தை புரிந்து கொள்வது. ஏன் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் சொந்த இலவச எண்ணத்தால் இந்த வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள் மற்றும் ஏன் தற்போதைய பயம், வழக்குகள் மற்றும் தாக்குதல்கள் போன்ற அணுகுமுறை வேலை செய்யவில்லை, செய்யவும் முடியாது என்பதை புரிந்து கொள்வது பற்றியது. கடந்த சில ஆண்டுகளில் நாம் அனைவரும் செய்தி தலைப்புகளை பார்த்திருக்கிறோம். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ராஜஸ்தானின் சில பகுதிகள் மற்றும் தேசிய தலைநகர் பகுதியிலும் கூட பாதிரியார்கள், தேவாலய தொழிலாளர்கள் மற்றும் சாதாரண நம்பிக்கையாளர்களுக்கு எதிராக வழக்குகள் கூர்மையாக அதிகரித்துள்ளன. அதிகமான குற்றச்சாட்டு, குறிப்பாக தலித் சமூகங்கள் மற்றும் சமுதாயத்தின் ஏழை பிரிவினரிடையே கட்டாய மத மாற்றம் என்பதே. பரேலியில் கைது செய்தல், சத்தீஸ்கரில் கிராமங்களில் சோதனை, ஜார்க்கண்டில் பாதிரியார்களை பணம், மருந்துகள் விநியோகித்தல் அல்லது அற்புதங்களை வாக்களித்து இந்து மதத்திலிருந்து மக்களை ஈர்க்கும் கூற்றுகளில் கைது செய்தல் பற்றி நாம் கேள்விப்பட்டோம். இந்த வழக்குகள் பல உச்ச நீதிமன்றத்தை எட்டின, பல நிராகரிக்கப்பட்டன. சாட்சியங்களின் பற்றாக்குறை, கட்டுக்கதை புகார்கள் மற்றும் மதமாற்றம் தடுப்புச் சட்டங்களின் தவறான பயன்பாடு ஆகியவற்றை நீதிமன்றமே சுட்டிக்காட்டியது. ஆனால் சேதம் ஏற்கனவே ஏற்பட்டுவிட்டது. பயம் பரவியுள்ளது. குடும்பங்கள் பிரிந்துள்ளன. தேவாலயங்கள் தாக்கப்பட்டுள்ளன. ஊடகங்களின் விவரிப்பு முழு கிறிஸ்தவ சமூகத்தையும் ஆக்கிரமிப்பு மதமாற்றவாதிகள் என்று வர்ணித்துள்ளன. ஆரம்பத்திலிருந்தே நான் மிக தெளிவாக கூறுகிறேன், எந்த வகையான கட்டாய மதமாற்றத்தையும் நான் கடுமையாக எதிர்க்கிறேன். ஒரு நபரை அழுத்தம் கொடுத்தோ அல்லது லஞ்சம் கொடுத்தோ மதத்தை மாற்றுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இந்திய அரசியலமைப்பின் இருபத்தைந்தாவது பிரிவு ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவர்களின் மனச்சான்றின்படி மதத்தை பின்பற்றவும் பயிற்சி செய்யவும் பரப்பவும் உரிமையை உத்தரவாதப்படுத்துகிறது. அந்த சுதந்திரம் ஒவ்வொரு இந்தியனுக்கும் உரியது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ, சீக்கு எவருக்கும். இது ஒரு அடிப்படை உரிமை. ஆனால் நிலப்பரப்பு உண்மை நாம் கேட்கும் உரத்த குற்றச்சாட்டுகளிலிருந்து மிகவும் வித்தியாசமானது. நான் தனிப்பட்ட முறையில் பேசப்படும் இடங்களுக்கு சென்றுள்ளேன். சாதாரண மக்களுடன் பேசியுள்ளேன். கூட்டத்தை என்னுடைய கண்களால் பார்த்துள்ளேன். நான் கண்டது கட்டாயம் அல்ல, அது தேர்வு, அது ஆழமான ஒன்றிற்கான பசி மற்றும் எவரும் எதிர்பார்த்ததை விட வேகமாக வளர்ந்து வருவது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை மக்கள் மெல்லிய குரலில் பேசிக் கொண்டிருந்த இதுபோன்ற ஒரு இடத்திற்கு செல்வதென்று முடிவு செய்தேன்.
டெல்லியைச் சேர்ந்த ஒரு நெருங்கிய சக ஊழியர் என்னிடம் சத்தார்பூரில் உள்ள ஒரு தேவாலயத்தை பற்றி சொன்னார். ஆம், குர்கானுக்கு அருகிலுள்ள அதே சத்தார்பூர். விலையுயர்ந்த பண்ணை வீடுகள், ஆடம்பர கட்டிடங்கள் மற்றும் கோவில்கள், ஆன்மீக மையங்கள் நிறைந்த பகுதி. இந்த தேவாலயத்தை வழிநடத்தும் பாதிரியார் அங்கித் சஜ்வான். அவருக்கு வயது முப்பத்தி ஒன்றுதான். உத்தராகண்ட் பூர்வீகம். ஒரு பாரம்பரிய ராஜபுத்திர குடும்பத்தில் பிறந்தவர். பொறியியல் படிக்கும்போது அவருக்கு கடுமையான நோய் ஏற்பட்டது. அவரது சாட்சியத்தின்படி மருத்துவர்களால் உதவ முடியாத போது அவர் ஜெபித்தார், குணமடைந்தார், இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டார். இது வெளியிலிருந்து வந்த அல்லது வெளிநாட்டு மிஷனரிகள் கொண்டு வந்த இயக்கம் அல்ல. இது முற்றிலும் உள்நாட்டு வளர்ச்சி. ஒரு வட இந்திய நம்பிக்கையாளர் வட இந்தியர்களை அவர்களின் சொந்த மொழி, கலாச்சாரம் மற்றும் சூழலில் சென்றடைவது. மக்கள் என்னிடம் சொன்னார்கள், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் பேர் அங்கு கூடுகிறார்கள் என்று. உண்மையாகச் சொன்னால் என்னால் நம்ப முடியவில்லை. டெல்லி என் டாட் சிஆரில் பெரிய பென்டகோஸ்டல் தேவாலயங்கள் நமக்கு தெரியும். காசியாபாத்தில், பாரிதாபாத்தில், நொய்டாவில், குர்கானில் அவை பொதுவாக ஒரு நல்ல ஞாயிற்றுக்கிழமை மூன்று முதல் ஐந்தாயிரம் பேர் இருக்கும். ஆனால் நாற்பதாயிரம் பேர் இடம் கிடைக்க காலை நான்கு மணிக்கே தொடங்கி விடுவார்களா? தேவாலயத்தின் பெயர் அரீனா. அதனால் நான் காரை எடுத்து அங்கு சென்றேன். முக்கிய சாலையிலிருந்து ஏழு முதல் எட்டு கிலோமீட்டர் உள்ளே குறுகிய உடைந்த சாலைகள் வழியாக பண்ணை வீடுகள் கடந்து செல்ல வேண்டும். நான் மதியம் இரண்டு முப்பது அல்லது மூன்று மணி அளவில் சென்றடைந்தேன். பணியாடை பதினொன்று மணியிலிருந்தே நடந்து கொண்டிருந்தது. நான்கு மணி வரை தொடரும் என திட்டமிடப்பட்டிருந்தது. நான் சென்றபோது காட்சி நம்ப முடியாததாக இருந்தது. முக்கிய அரங்கின் இருக்கை திறன் இருபதாயிரம் முதல் இருபத்தி மூன்றாயிரம் பேர் வரை. அது முற்றிலும் நிரம்பியிருந்தது. வேறு யாரையும் உள்ளே அனுமதிக்கவில்லை, ஏனென்றால் இடமே இல்லை. வெளியே மிகப்பெரிய பரப்பை மூடியிருக்கும் பெரும் கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. ஆயிரக்கணக்கானோர் அங்கு அமர்ந்து கேட்டுக்கொண்டு, வணங்கிக் கொண்டு, ஜெபித்துக் கொண்டிருந்தனர். எனது கடினமான மதிப்பீடு, நான் சுற்றிச் சென்று கவனமாக எண்ணினேன். அந்த நேரத்தில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இருப்பதாக இருந்தது. குடும்பங்கள், இளம் சிறுவர் சிறுமிகள், வயதான மக்கள் அனைவரும். நிறுத்துமிடங்களில் உள்ள பல கார்களுக்குள் பார்த்தேன். நான்கு அல்லது ஐந்து பெரிய நிறுத்துமிடங்கள் நிரம்பியிருந்தன. டாஷ்போர்டுகளில் நான் விநாயகர் சிலைகள், இந்து தெய்வங்களின் சிறிய புகைப்படங்கள், காஷாய கொடிகள், அங்கு வரும் பெரும்பாலானோர் இந்து பின்னணியில் இருந்து வருவதற்கான தெளிவான அறிகுறிகளை பார்த்தேன். முஸ்லீம் குடும்பங்களும் இருப்பதைக் கண்டேன். யாரும் அவர்களை கட்டாயப்படுத்தவில்லை. அவர்கள் தாமாகவே வந்தனர். பலர் நெடுந்தூரம் பயணித்து வந்தனர். சத்தார்பூர் மெட்ரோ நிலையத்தில் இருந்து மட்டும் பதினைந்து முதல் பதினெட்டு தனியார் பேருந்துகள் காலையில் முதலிலிருந்தே தொடர்ந்து மக்களை கொண்டு வந்தன. அந்த பணியாடையின் யூடியூப் நேரடி ஸ்ட்ரீம் பதிமூவாயிரம் பார்வையாளர்களை வெளியே இருந்து பார்த்து கொண்டிருந்தது.
அதிகாரப்பூர்வ இரண்டாயிரத்தி பதினோரு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கிறிஸ்தவர்கள் இந்தியாவின் மக்கள் தொகையில் சுமார் இரண்டு புள்ளி மூன்று சதவீதம் மட்டுமே, தோராயமாக இருபத்தெட்டு மில்லியன் பேர். ஆனால் சுயாதீன ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் தேவாலய வளர்ச்சி ஆய்வுகள் காட்டுவது பெண்டகோஸ்டல் மற்றும் ஊக்கமளிக்கும் கிறிஸ்தவம் வட இந்தியாவில் கிறிஸ்தவத்தின் வேகமாக வளரும் பிரிவு, குறிப்பாக நகர்ப்புற மற்றும் அரைநகர்ப்புற பகுதிகளில் என்பதே. உத்தரப்பிரதேசம், ஹரியானா, டெல்லி-என்.சிஆர் மற்றும் மத்திய பிரதேசத்தின் பல மாவட்டங்களில் புதிய நம்பிக்கையாளர்களின் எண்ணிக்கை கடந்த பதினைந்து முதல் இருபது ஆண்டுகளில் கணிசமாக அதிகரித்துள்ளது. மக்கள் கொடுக்கும் காரணம் எளிது. அவர்கள் குணமடைகிறார்கள், நம்பிக்கை காண்கிறார்கள், சாதி உங்கள் மதிப்பை தீர்மானிக்காத ஒரு சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதை உணர்கிறார்கள். வெறுமையாக உணரப்படும் சடங்குகளில் அவர்கள் சோர்வடைந்தார்கள். சித்தர்கள் மற்றும் பாபாக்களிடம் பணத்தை செலவழித்ததில் சோர்வடைந்தார்கள். அற்புதங்களை வாக்களித்தனர், ஆனால் எதையும் வழங்காதவர்கள். இங்கே அவர்கள் ஏதோ உண்மையானதை கண்டதாகச் சொல்கிறார்கள். இந்த குறிப்பிட்ட தேவாலயம் மிகவும் சிறியதாக தொடங்கியது. இரண்டாயிரத்து பதிமூன்றில் அங்கித் ராஜோரி கார்டனில் ஒரு சிறிய வாடகை வீட்டிற்குள் கூட்டங்களை நடத்தினார். சில குடும்பங்கள் மட்டுமே. இன்று பத்து ஆண்டுகள் கூட ஆகாத நிலையில் அதே ஊழியம் முழு டெல்லி பிராந்தியத்திலும் உள்ள பெரிய வழக்கமான ஞாயிற்றுக்கிழமை கூட்டங்களில் ஒன்றாக வளர்ந்துள்ளது. அங்கு கிட்டத்தட்ட எந்த விளம்பரமும் இல்லை, பெரிய போர்டுகள் இல்லை, செய்தித்தாள் விளம்பரங்கள் இல்லை. இது வாய்மொழி மூலம், மாற்றப்பட்ட வாழ்க்கைகள் மூலம், நபருக்கு நபர் பகிரப்பட்ட சாட்சியங்கள் மூலம் பரவுகிறது. மேலும் மிகவும் கவர்ச்சிகரமான விஷயமிடமாகும். சத்தார்பூர் கோவில்களுக்கு பிரபலமானது. டெல்லியில் உள்ள ஆன்மீக மையங்கள், ஆசிரமங்கள் மற்றும் சித்தர்களின் மிகப்பெரிய செறிவு இங்குதான். சமீபத்திய ஆண்டுகளில் பெரிய மோசடிகள் அங்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. கோடிக்கணக்கான மக்களை ஏமாற்றியதற்காக போலி பாபாக்கள் கைது செய்யப்பட்டனர். இவை அனைத்திற்கும் நடுவில் முக்கிய சாலையிலிருந்து ஏழு அல்லது எட்டு கிலோமீட்டர் உள்ளே இந்த தேவாலயம் வாரந்தோறும் வளர்ந்து வருகிறது. நிறுவனம் ஈர்க்கக்கூடியதாக இருந்தது. போக்குவரத்தையும் கூட்டத்தையும் கையாளும் சுமார் நூறு ஊதிய பாதுகாப்பு பணியாளர்கள் இருந்தனர். இன்னும் இருநூறு அல்லது அதற்கு மேற்பட்ட தன்னார்வலர்கள், அனைவரும் இளைஞர்கள், மக்களை வழிநடத்துதல், தண்ணீர் விநியோகித்தல், வயதான பங்கேற்பாளர்களுக்கு உதவுதல். எல்லாம் ஒழுக்கமாக இருந்தது, குழப்பமில்லை. மக்கள் வந்து அமர்ந்து வழிபட்டு செய்தியை கேட்டு குணமடைந்த மற்றும் மாற்றப்பட்ட வாழ்க்கைகளின் சாட்சியங்களை கொடுத்து வெளியேறினர். பணியாடை மும்பையைச் சேர்ந்த பிரபல கிறிஸ்தவ இசைக்கலைஞர் ஷெல்டன் பங்கேராவின் தலைமையில் ஒரு சக்தி வாய்ந்த நற்செய்தி இசை நிகழ்ச்சியுடன் முடிந்தது.
அவரது நிகழ்ச்சிகள் தொடர்ந்து ஒரு இலட்சம் முதல் ஒன்றரை இலட்சம் இளைஞர்களை ஈர்க்கின்றன. கல்வியறிவு பெற்ற சிறுவர் சிறுமிகள், கல்லூரி மாணவர்கள், தொழில்முறையாளர்கள் அனைவரும் முழு இதயத்துடன் பாடி போற்றினர். இப்போது அனைவரும் கேட்கும் பெரிய கேள்வி, இது ஏன் நடக்கிறது? டெல்லி பிஜேபி கோட்டை என்று கருதப்படுகிறது. ஹரியானாவும் அதுவே. உத்தரப்பிரதேசம் நாட்டின் வலுவான மதமாற்றம் தடுப்புச் சட்டத்தை கொண்டுள்ளது. ஆர் எஸ் எஸ் சாகாக்கள் மற்றும் சங்க பரிவார் முகாம்கள் இந்த பகுதிகளைச் சுற்றி சுறுசுறுப்பாக உள்ளன. ஆனால் இந்த சூழலின் நடுவிலேயே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாற்பதாயிரம் பேர் கூடுகிறார்கள். இது ஒரு இடத்தில் மட்டும் பற்றியது அல்ல. இதே போன்ற வளர்ச்சி பஞ்சாபில் தெரியும். அங்கு நம்பிக்கையாளர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து பல மடங்கு பெருகியுள்ளது. ஜார்க்கண்ட் மற்றும் சத்தீஸ்கரில் ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட முற்றிலும் கிறிஸ்தவரல்லாத பழங்குடி கிராமங்கள் இப்போது வாரந்தோறும் வீடுகளில் ஜெபக்குழுக்களை கொண்டுள்ளன. மத்திய பிரதேசத்தில் கூட அடிக்கடி வழக்குகள் மற்றும் தாக்குதல்கள் இருந்தபோதிலும் வன்முறை சம்பவங்களுக்கு பிறகு ஜெபக் கூட்டங்களில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகவும் மூன்று மடங்காகவும் உயர்ந்துள்ளது. ஏன்? மக்கள் தரும் பதில் வேதனையானது, ஆனால் உண்மையானது. பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் தலித் சமூகங்களைச் சேர்ந்த பலர் எழுபத்தைந்து ஆண்டுகள் சுதந்திரத்திற்கு பிறகும் இன்னும் இரண்டாம் தரமாக நடத்தப்படுகிறார்கள் என்று உணர்கிறார்கள். கோயில்களில், சமூக வாழ்வில், திருமணத்தில் உயர் சாதி ஆதிக்கம், அது அனைத்தும் தொடர்கிறது. இந்த தேவாலயங்களில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். யாரும் சாதி சான்றிதழ்களை கேட்கவில்லை, யாரும் அவர்களை கேலி செய்யவில்லை. அவர்கள் சகோதர சகோதரிகளாக வரவேற்கப்படுகிறார்கள். கல்வி அறிவு பெற்ற இளைஞர்கள், பொறியாளர்கள், ஐடி தொழில்முறையாளர்கள், கல்லூரி மாணவர்கள் பொருள் முதல்வாதத்திற்கு அப்பால் பொருளை தேடியதாக கூறுகிறார்கள். முடிவில்லாத சடங்குகள், விலையுயர்ந்த பூஜைகள் மற்றும் பணத்தை எடுத்துக்கொண்டு பதிலாக எதையும் கொடுக்காத சித்தர்கள் ஆகியவற்றில் அவர்கள் சோர்வடைந்தனர். அவர்கள் இங்கே ஜெபித்த போது, வாழ்க்கைகள் மாறுவதை பார்த்தபோது அவர்கள் தங்கிவிட்டார்கள். எட்டு மாநிலங்களில் மதமாற்றம் தடுப்புச் சட்டங்கள் உள்ளன. இந்த சட்டங்களின் கீழ் கடந்த சில ஆண்டுகளில் நூற்றுக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தேவாலயங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. பாதிரியார்கள் அடிக்கப்பட்டுள்ளனர். பொய் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. ஆனால் நோக்கம் கொண்டதற்கு எதிரானது நடக்கிறது. ஒவ்வொரு தாக்குதலும், ஒவ்வொரு கைது செய்தலும், ஒவ்வொரு இடிந்தாலும் ஜெபக்கூட்டங்களை பெரிதாக்குகிறது. கூட்டம் பெருகுகிறது, நம்பிக்கை வலுப்பெறுகிறது. இது கோட்பாடு அல்ல, நான் அதை பார்த்திருக்கிறேன். வேறு சிலர் எனக்கு வீடியோக்களை அனுப்புகிறார்கள். வெவ்வேறு மாவட்டங்களிலிருந்து சரியாக இதே மாதிரியை காட்டுகிறார்கள். நேபாளத்தை ஒரு கணம் பாருங்கள். பல தசாப்தங்களாக முடியாட்சி கிறிஸ்தவ செயல்பாட்டை தடை செய்தது. ஆனால் இன்று கிறிஸ்தவம் அங்கு வேகமாக வளரும் மதங்களில் ஒன்றாகும். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கிறிஸ்தவர்கள் இல்லாத கிராமங்களில் இன்று நூற்றுக்கணக்கானோர் வாரந்தோறும் கூடுகிறார்கள். அடக்குமுறை அதை நிறுத்தவில்லை, அதை விரைவுபடுத்தியது. அதே விஷயம் இந்தியாவிலும் மீண்டும் நடக்கிறது.
வெளிநாடுகளில் வாழும் எனது சகோதர சகோதரிகளுக்கு அனைவருக்கும் நாம் சிறந்த வாய்ப்புகள், சிறந்த கல்வி, சிறந்த வாழ்க்கைக்காக இந்தியாவை விட்டு வெளியேறினோம். ஆனால் இந்தியா பலர் வெளிநாட்டில் அமர்ந்து முழுமையாக உணராத வழிகளில் மாறிக்கொண்டிருக்கிறது. இது வெளிநாட்டு சதிச் செயல் அல்ல. இது வெளிநாட்டிலிருந்து வரும் பணம் அல்ல. இது சாதாரண இந்தியர்கள், இந்துக்கள், சில முஸ்லிம்கள், பெரும்பாலும் எளிய பின்னணியிலிருந்து வருவோர். அவர்களுக்கு முன்பு இருந்ததில் ஏதோ குறைவு என்று உணர்ந்ததால் ஒரு வித்தியாசமான ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுப்பது. அதிக வழக்குகள், அதிக தாக்குதல்கள், அதிக அச்சுறுத்தல்கள் பதில் அல்ல. பதில் நேர்மையாக கேட்பது, அவர்கள் ஏன் வெளியேறுகிறார்கள்? ஏன் இந்து மதம் அவர்களின் ஆன்மீக பசியை பூர்த்தி செய்யவில்லை என்று உணர்கிறார்கள்? பல ஆண்டுகளுக்கு பிறகும் ஏன் சாதி இன்னும் அவர்களை பிரிக்கிறது என்று உணர்கிறார்கள்? அந்த கேள்விகள் அன்போடு, உண்மையான சீர்திருத்தத்துடன் கையாளப்பட்டால் மக்கள் தங்குவார்கள். ஆனால் பதில் சத்தம், வன்முறை மற்றும் பொய் வழக்குகள் மட்டுமே என்றால் இந்த இயக்கம் இன்னும் பெரிதாக வளரும். வட இந்தியா ஒரு பெரிய கிறிஸ்தவ புத்துணர்ச்சியை காண்கிறது. அது கட்டாயப்படுத்தப்படவில்லை, அது தேர்ந்தெடுக்கப்பட்டது. சத்தார்பூரின் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாற்பதாயிரம் பேரிலிருந்து சிறிய கிராம ஜெபக் குழுக்கள் மரங்களின் கீழ் கூடுவது வரை இது இப்போது நடக்கிறது. வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்களாக இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்வது அவசியம். அதை நிராகரிப்பது அல்லது அதை பற்றி கோபப்படுவது அல்ல. அதை திறந்த மனதுடன் பேசலாம். அதிலிருந்து கற்றுக்கொள்வோம். உங்கள் எண்ணங்களை கீழே உள்ள கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மாநிலத்தில் இதே போன்ற ஒன்றை பார்த்திருக்கிறீர்களா? இந்த சாட்சியங்களை கேட்டிருக்கிறீர்களா? எனக்கு தெரியப்படுத்துங்கள். இது கண் திறந்து வைப்பதாக நீங்கள் கண்டால் தயவு செய்து லைக் செய்யுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதனால் நிலப்பரப்பு யதார்த்தங்களை உங்களிடம் கொண்டு வர முடியும்.